வணக்கம். சுயமரியாதை இந்த வார்த்தை கேட்டாலே தமிழ்நாட்டுல நிறைய சமூக அரசியல் நினைவுகள் நமக்கு வரும். ஆனா இந்த கருத்து எல்லாரும் ஒரே மாதிரியா பார்க்கறாங்களா? இல்ல சில சமயம் இது ஒரு விவாத பொருளா, ஏன் ஒரு ஆயுதமா கூட யூஸ் பண்றாங்களோ? இன்னைக்கு நாம பார்க்க போற மூலக்கட்டுரை போலி சுயமரியாதையும் திராவிட அரசியலும் தலைப்புல வந்த சில பகுதிகள் இந்த கேள்விகளை எழுப்புது. குறிப்பா சுயமரியாதைங்கிற பேர்ல ஒரு மாதிரி பாசாங்குத்தனம் இல்லனா இரட்டை வேஷம் இருக்குன்னு இந்த கட்டுரை வந்து குற்றம் சாட்டுது.
ஆமா, இத விளக்குறதுக்காக கட்டுரை வந்து ரெண்டு குறிப்பிட்ட சம்பவங்களை எடுத்துக்குது. பொது வெளியில நடந்த காலில் விழுற சம்பவங்கள். ஆனா ரெண்டும் வேற வேற மாதிரி.
சரி, இந்த ஒப்பீடு மூலமா சுயமரியாதைங்கிற ஐடியா எப்படி சில சித்தாந்தங்களுக்கு ஏத்த மாதிரி வளைக்கப்படுது இல்ல பயன்படுத்தப்படுதுன்னு காட்ட முயற்சி பண்ற மாதிரி தெரியுது.
ம் நாம வந்து இந்த கட்டுரையோட வாதங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அது என்ன ஆதாரங்களை காட்டுது, என்ன மாதிரி விமர்சனங்கள் வைக்குதுன்னு பாப்போம்.
முக்கியமா நாங்க எந்த பக்கமும் சாயாம கட்டுரை என்ன சொல்ல வருதுங்கிறத உங்களுக்கு அப்படியே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சரி, கட்டுரையின் மையவாதத்துக்கு வருவோம். அது ரெண்டு செய்திகளை ஒப்பிடுது இல்லையா?
ஆமா. முதல்ல அக்டோபர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியிட்ட விடுதலை பத்திரிகை செய்தி, உத்தரப்பிரதேஷ்ல நடந்த ஒரு சம்பவம்.
ஓஹோ, என்ன சம்பவம் அது?
ஒரு எண்பது வயசு மதிக்கத்தக்க பெரியவர். அவர் வந்து ஒரு இருபத்தொரு வயசு இளைஞர், ஒரு பாபா அவரு. அவர் கால்ல விழுந்து வணங்குற மாதிரி ஒரு போட்டோ அது பிரசுரிச்சிருக்காங்க.
ம்
அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்திருந்தாங்களா?
அதுதான் இங்க முக்கியம்னு கட்டுரை சொல்லுது. தலைப்பு வந்து காலில் விழ வைத்த சனாதனம் அப்படின்னு.
ஓ, காலில் விழ வைத்த சனாதனம்.
ஆமா, இங்க கட்டுரை என்ன சுட்டிக்காட்ட வருதுன்னா, இந்த செயலை, அதாவது ஒரு வயசானவர் சின்ன பையன் கால்ல விழுத ஒரு குறிப்பிட்ட மதம் இல்லைன்னா சமூக அமைப்பு சனாதனம் அதோட விளைவா காட்டி அதை விமர்சிக்க விடுதலை முயற்சி பண்ணுச்சுன்னு கட்டுரை சொல்லுது. அதாவது ஒரு தனி சம்பவமா பார்க்காம ஒரு சித்தாந்தத்தோட வெளிப்பாடா காட்டுனாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, கட்டுரையோட வாதம் அதுதான். இது வந்து அதுக்கப்புறம் சொல்ல போற குற்றச்சாட்டுக்கு ஒரு அடித்தளமா அமையுது.
சரி, இது ஒரு பக்கம். அப்போ அடுத்தது இங்கதான் கட்டுரை முக்கியமா பேசுதுன்னு சொன்னீங்களே.
அதே நாள்ல, அதாவது அக்டோபர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தமிழ்நாட்டுல நடந்த இன்னொரு சம்பவம். அது மாலை மலர் டாட் காம் மாதிரி வேற சில மீடியாக்கள்ல செய்தியா வந்திருக்கு.
தமிழ்நாட்டுல நடந்ததா? என்ன அது?
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல ஒரு அரசு விழா. அங்க வந்து எழுபத்தி ஐந்து வயசான திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு காந்திராஜன் அவரு அவரை விட வயசுல ரொம்ப சின்னவரான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கால்ல விழுந்து ஆசி வாங்கியிருக்காரு.
ஓ, எழுபத்தஞ்சு வயசு எம்எல்ஏ சின்ன வயசு அமைச்சர் கால்ல விழுந்தாரா?
ஆமா, இந்த விஷயத்தை தான் கட்டுரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. உத்தரப்பிரதேச சம்பவத்தை ஸ்நாதனம்னு சொன்ன விடுதலை பத்திரிக்கை தமிழ்நாட்டுல நடந்த இந்த சம்பவத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட எழுதல, செய்தியா கூட போடல. இதுதான் கட்டுரையின் முதல் குற்றச்சாட்டு.
அப்போ அந்த விழாவுல வேற யார் இருந்தாங்க?
அங்கே இன்னொரு மூத்த அமைச்சர் திண்டுக்கல் பெரியசாமியும் இருந்திருக்காரு. காந்திராஜன் முதல்ல பெரியசாமிக்கு மாலை போட்டுட்டு, அப்புறம் உதயநிதி ஸ்டாலினுக்கு மாலை போட்டுட்டு, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் கால்ல விழுந்ததா கட்டுரை சொல்லுது.
அப்போ கட்டுரை இந்த ரெண்டு சம்பவங்களையும் எப்படி கம்பேர் பண்ணுது? ஒன்னு யூபியில, இன்னொன்னு தமிழ்நாட்டுல. ஒன்னு மதம் சம்பந்தப்பட்டது மாதிரி, இன்னொன்னு அரசியல் சம்பந்தப்பட்டது.
கரெக்ட். கட்டுரை ரெண்டையும் பக்கத்து பக்கத்துல வச்சு கேட்டுது. கால்ல விழுறது, அது யார் கால்ல விழுந்தாலும் சுயமரியாதைக்கு எதிரானது தானே. அப்படி இருக்கும்போது ஒன்ன மட்டும் சொல்லி குத்தம் சொல்லிட்டு அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை, அதுவும் நம்ம ஆட்கள் சம்பந்தப்பட்ட சம்பவத்தை கண்டுக்காம விடுறது ஏன்? இதுதான் கேள்வி.
ம் இது நேர்மையா இல்லன்னு கட்டுரை சொல்ல வருதா?
அதான் கட்டுரையோட பார்வையில இது வந்து அப்பட்டமான இரட்டை வேஷம், போலி சுயமரியாதையோட வெளிப்பாடு. இன்னும் கடமா சொல்லணும்னா கட்டுரை அறிவு மோசடிங்கிற வார்த்தைய கூட பயன்படுத்துது.
அறிவு மோசடி, போலீஸ் சுயமரியாதை, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகளா இருக்கே. யார் மேல இந்த குற்றச்சாட்டை கட்டுரை வைக்குது?
ரொம்ப நேரடியாவே விடுதலை பத்திரிகை மேலையும் அதோட ஆசிரியர் கி வீரமணி மேலும் தான். அவங்க ஈவே ராமசாமி சொன்னதா சொல்லப்படுற சுயமரியாதை கொள்கையெல்லாம் பேசுறாங்க, ஆனா நடைமுறையில எப்படி இருக்காங்கன்னு கேள்வி கேக்குது.
அதாவது ஓபி சம்பவத்தை கண்டிச்சவங்க திமுக எம்எல்ஏ கால்ல விழுந்ததை ஏன் கண்டிக்கல, ஏன் செய்தியா கூட போடலன்னு கேக்குது.
ஆமா, இது வந்து கொள்கையில உறுதி இல்லாம இருக்கிறத காட்டுதுன்னு கட்டுரை வாதிடுது.
கட்டுரை இதோட நிக்கலையே, கி வீரமணியோட மத்த நிலைப்பாடுகளை பற்றியும் பேசுது.
ஆமா, இன்னும் ஆழமா போய் அவரை ஒரு போலி பகுத்தறிவாதி, போலி பெண்ணியவாதின்னு கட்டுரை விமர்சிக்குது.
அப்படியா? அது எப்படி?
எப்படின்னா, இந்த சுயமரியாதை விஷயத்துல இரட்டை நிலைப்பாடு இருக்குன்னு கட்டுரை சொல்ற மாதிரியே மத்த பிரச்சனைகள், அதாவது மத பயங்கரவாதம், பெண் அடிமைத்தனம், இது மாதிரி விஷயங்கள் பேசும்போதும் அவர் ஒரு சார்பா, குறிப்பா மதம் சார்ந்து, அதாவது பெரும்பான்மைக்கு ஒரு நியாயம் சிறுபான்மைக்கு ஒரு நியாயம்ங்கிற மாதிரி பேசுறதா கட்டுரை குற்றம் சாட்டுது.
ஓ, அப்போ ஒரே மாதிரி தப்புகளுக்கு ஒரே மாதிரி எதிர்வினை இல்லைன்னு சொல்லுது.
ஆமா, அது வந்து அவரோட பகுத்தறிவு, பெண்ணிய நிலைப்பாடுகளோட நம்பகத்தன்மையே கேள்வி கேக்குதுன்னு கட்டுரை சொல்லுது. சோ இந்த சுயமரியாதை பிரச்சனையில தெரியிற அந்த நிலைத்தன்மை இன்மை, அது ஏதோ தனியா நடந்த ஒண்ணு இல்ல, இது ஒரு பெரிய போக்கோட ஒரு பாகம்னு கட்டுரை காட்டுது.
புரியுது. அப்போ கட்டுரை என்ன சொல்ல வருதுன்னா, கொள்கைங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கணும், யார் செய்யறாங்கங்கிறத பொறுத்து மாறக்கூடாது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட். கால்ல விழுறது தப்புன்னா யார் கால்ல விழுந்தாலும் தப்புதான். அதை விமர்சிக்கணும்னா பாரபட்சம் இல்லாம விமர்சிக்கணும்.
ம்.
ஆனா ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை சார்ந்த மாதிரி தெரியும் போது மட்டும் கண்டிக்கிறதும், அரசியல் சார்ந்ததா அதுவும் நம்ம கட்சி சார்ந்ததா இருக்கும்போது கண்டுக்காம விடுறதும் நேர்மையான செயல் இல்ல. இதுதான் கட்டுரையின் சாரம்.
கட்டுரையில திராவிடர் கழகத்தினர் பத்தி சில கடுமையான வார்த்தைகள் கூட இருக்கே.
ஆமா, ஒழுக்கம் என்பது ஒழுக்கமாக இருப்பதே அன்றி ஒழுக்கமுள்ளவன் காட்டிக்கொள்வதோ அல்லது பாசாங்கு செய்வதோ அல்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து பாசாங்கு பண்றதுல ரொம்ப கெட்டிக்காரங்கன்னும் விமர்சிக்குது.
அந்த மாலைமலர் டாட் காம் செய்தி சமூக வலைதளத்துல வந்த கமெண்ட்ஸ் பத்தியும் கட்டுரை சொல்லுச்சே.
ஆமா, மாலைமலர் டாட் காம் செய்திய சொல்லி அந்த எழுபத்தஞ்சு வயசு எம்எல்ஏ கிட்டத்தட்ட தன் மகன் வயசு இருக்கிறவர் கால்ல விழுந்தத பத்தி சோஷியல் மீடியால பயங்கரமா விமர்சனம் வந்துச்சுன்னு கட்டுரை சொல்லுது.
என்ன மாதிரி விமர்சனங்கள்?
இதுதான் திமுக கத்து கொடுத்த சுயமரியாதையா, இதுதான் சமூக நீதி ஆட்சியா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டதா கட்டுரை சுட்டிக்காட்டுது. அது மட்டும் இல்ல, இந்த விமர்சனத்தை எல்லாம் ஈரோட்டு கண்ணாணி மாட்டிய தீகா ஆசாமிகள், அதாவது ஈவேரா ஆதரவாளர்கள்னு சொல்ல வருது போல, அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு எதிரா சொன்னா காது கேட்காது, கண்ணு தெரியாதுன்னு ரொம்ப காட்டமா சொல்லுது.
சாமியார் கால்ல விழுக்கிறதுக்கும் அரசியல்வாதி கால்ல விழுறதுக்கும் நடுவுல கட்டுரை ஏதாவது வித்தியாசம் காட்டுதா?
காட்டுது. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். சாமியார் கால்ல விழுறவங்க ஏதோ ஒரு பலன் கிடைக்கும்னு பக்தி இல்ல நம்பிக்கையில விழலாம். அவங்களுக்கு சுயமரியாதை கொள்கையெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்கல.
சரி.
ஆனா சுயமரியாதையே அடிப்படை கொள்கையா பேசுற திராவிட இயக்கங்கள்ல இருக்கிறவங்களே இப்படி வயசுல சின்ன அரசியல் தலைவர்கள் கால்ல விழுறது ஏன்? அதான் கேள்வி.
ஓ, கொள்கையா பேசிட்டு செய்யலாமான்னு கேக்குது.
ஆமா, மூச்சுக்கு முன்னூறு தடவை சுயமரியாதை பாடம் எடுத்து விட்டு வெட்க மானமின்றி திராவிடத்தான் காலில் விழுகின்றான் என்றால் அவன் படித்த சுயமரியாதை எங்கே போனது அப்படின்னு நேரடியாவே கேக்குது கட்டுரை. இந்த முரண்பாட்டை சுட்டிக்காட்டி இத பத்தி பேசாததால கி வீரமணி சுயமரியாதை பத்தி பேசுற தகுதியை இழந்துட்டாருன்னு கட்டுரை சொல்லுது.
கட்டுரையோட மொழி ரொம்ப கடுமையா இருக்குதே. அயோக்கியர்கள், சுயமரியாதையற்ற பேர்வழிகள் அப்படின்னா சொல்லுது இல்லையா?
யாருக்கு எதிரானா கால்ல விழுறது தப்புன்னு பொதுவா சொல்லிட்டு அப்புறம் அது யார் கால், சாமியார் காலா, அரசியல்வாதி காலா, அதுலயும் திராவிட அரசியல்வாதி காலான்னு பிரிச்சு பார்த்து விமர்சிக்கிறாங்களே, அவங்களதான் அப்படி சொல்லுது. அதாவது அந்த பாகுபாடு காட்டுறதை தான் தாக்குது. ஆமா, உண்மையான சுயமரியாதை உள்ளவன் இப்படி பாகுபாடு பார்க்க மாட்டான், மூளை மழுங்கியவன் தான் அப்படி பாப்பான்னு கூட கட்டுரை சொல்லுது. அந்த செலக்டிவிட்டி, அதாவது தேர்ந்தெடுத்து விமர்சிக்கிறது தான் கட்டுரை கடுமையா சாடுது.
இது கொஞ்சம் சிக்கலான விவாதமா தெரியுது. சுயமரியாதை, அரசியல், மதம், மீடியா நேர்மைன்னு நிறைய விஷயங்கள் உள்ள வருது. அப்போ இந்த கட்டுரையோட மொத்த பார்வையா என்ன சொல்லலாம்? அதோட மைய செய்தி என்ன?
சுருக்கமா சொன்னா இந்த கட்டுரையோட மைய வானம் வந்து நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி பத்தினது. ஒரு கொள்கை, குறிப்பா சுயமரியாதை மாதிரி அடிப்படை கொள்கை, யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கங்கிறத பொறுத்து அதோட முக்கியத்துவம் மாறக்கூடாதுன்னு சொல்லுது.
சரி.
ஒரு செயல், கால்ல விழுதல், ஒரு இடத்துல ஊபி சம்பவம், கடுமையா விமர்சிச்சுட்டு, அதே மாதிரி இன்னொரு செயல் இன்னொரு இடத்துல தமிழக சம்பவம் கண்டுக்காம விடுறது, அது வந்து அறிவு நேர்மை இல்லாதது, பாசாங்குத்தனம். இதுதான் கட்டுரையின் அடிநாதம்.
இது வந்து ஈவே ராமசாமி சொன்னதா சொல்லப்படுற விஷயங்கள் நடைமுறையில எப்படி இருக்குங்கிற கேள்வியும் எழுப்புது.
ஆமா, அப்போ கட்டுரை ஒரு வகையில சொல்லுக்கும் செயலுக்கும் இருக்கிற அந்த கேப், அத சுட்டி காட்டுதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா, அதுதான் முக்கியமான நோக்கமா தெரியுது. அது மட்டும் இல்ல, கட்டுரை கடைசியில ஒரு அட்வைஸ் மாதிரி கூட சொல்லுது.
என்னன்னு?
ஒரு விஷயத்தை பத்தி ஒழுங்கா பேச முடிஞ்சா பேசுங்க, இல்லனா பேசாதீங்க.
ஓ.
அதாவது ஒரு ஸ்டாண்ட நேர்மையா பாரபட்சம் இல்லாம எடுக்க முடியலன்னா பேசாம இருக்கிறது நல்லது. இல்லனா உங்க இரட்ட வேஷம், இல்லனா கட்டுரை சொல்ற மாதிரி பித்தலாட்டம் வெளியே தெரிஞ்சிடும்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லுது.
இது பொதுவெளியில கருத்து சொல்ற எல்லாருக்குமான ஒரு விமர்சனமாவும் பார்க்கலாம்.
ஆமா, சரி. இந்த ஆய்வுல இருந்து நாம முக்கியமா என்ன எடுத்துக்கலாம்?
ஒன்னு, இந்த கட்டுரை ரெண்டு கால்ல விழுற சம்பவங்களை வச்சு மீடியா, குறிப்பா விடுதலை பத்திரிக்கை, அத கையாண்டதா சொல்ற விதத்துல இருக்கிற பாரபட்சத்தை சுட்டி காட்டுது. ரெண்டு, சுயமரியாதைங்கிற கொள்கை சந்தர்ப்பவாதமா பயன்படுத்தப்படுதுன்னு, குறிப்பா திராவிட இயக்கம் சார்ந்த இடங்கள்ல இந்த முரண்பாடு தெரியுதுன்னு கடுமையா விமர்சிக்குது. கி வீரமணி மேல நேரடி குற்றச்சாட்டும் வைக்குது.
ம்.
மூணாவது, எந்த ஒரு கொள்கையையும் செயலையும் மதிப்பிடும்போது நிலைத்தன்மையும் பாரபட்சமற்ற தன்மையும் முக்கியம்னு சொல்லுது. என்ன செஞ்சாங்கன்னு பார்க்கணுமே தவிர யார் செஞ்சாங்கன்னு பார்க்க கூடாதுங்கிறது கட்டுரையின் வாதம்.
இது நம்மளை யோசிக்க வைக்குது. இந்த கட்டுரை சொல்ற விதம், அது யூஸ் பண்ற மொழி, அதோட நோக்கம், இதையெல்லாம் கூட நாம யோசிக்கணும்.
ஆமா, நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த கட்டுரை மத்தவங்கள பார்த்து நிலைத்தன்மை இல்ல, பாரபட்சம் காட்டுறாங்கன்னு சொல்லுது இல்லையா?
ஆமா.
அதே அளவுகோல நாம இந்த கட்டுரை மேலேயே வச்சு பார்க்க வேண்டாமா? இது சொல்ற வாதங்கள் எந்த அளவுக்கு ஆதாரத்தோட இருக்கு? இதோட நோக்கம் உண்மையிலே கொள்கை பத்தின அக்கறையா, இல்ல ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை தாக்குறது மட்டும்தானா? ஒரு வாசகரா நீங்க இந்த கேள்விகளை கேட்கணும்.
ரொம்ப சரியான பாயிண்ட். இது நம்மள இன்னொரு கேள்விக்கும் கொண்டு போகுது. பொது வாழ்க்கையில சுயமரியாதை மாதிரி பெரிய கொள்கைகள் இப்படி இழுபறியாகும்போது ஒரு சாதாரண மனுஷன் இது எப்படி புரிஞ்சுக்கிறது? எது நிஜமான கொள்கை பிடிப்பு, எது வெறும் அரசியல் நாடகம்னு?